வணக்கம். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தினுடைய சார்பில் அனைத்து இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து நிகழ்த்துகின்ற புத்தக திருவிழாவில் எனக்கு கவிமாலை புத்தக பிரிவின் கீழே என்னுடைய நூலும், அதாவது நான் பதிப்பித்த சில நூல்களை வச்சிருக்கிறேன். அதில் குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடித்த நூல் வந்து பாரதிதாசனை பற்றிய கவிதைகள், அவர் எழுதிய கவிதைகளை இருமொழி கவிதையாக மாற்றிருக்கோம். அது வந்து பாண்டிச்சேரி பில்குன்னு சொல்கிற மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனமும் வேலகம் பதிப்பகமும் இணைந்து செஞ்சது. அது இந்த இரண்டு சேர்ந்த அந்த நூலை வந்து இங்கேயும் காட்சிப்படுத்தி இங்கே எல்லாருக்கும் கையில் பரவணும் அப்படின்னு கொண்டு வந்து வச்சுருக்கோம். குறிப்பாக இது இது மாதிரியான நூலக காட்சிகளில், புத்தக திருவிழாக்களில் நம்ம தருகின்ற நூல்கள் எல்லாரையும் சென்று சேரணுங்கிறத விட அதை விரும்புகின்றவர்கள், அதை தேடுகின்றவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்து அதை பெற்றுக்கொள்வதற்கு நல்ல இடமாக இது அமையும். உண்மையிலே இது போன்ற நிகழ்வுகள் முதன்முறையாக சிங்கப்பூர் நடக்கிறது பெருமைக்குரிய விடயம் என்றாலும் கூட தொடர்ந்து இது நடக்கணும், ஆண்டுதோறும் நடக்கணும். நிறைய நூல்கள் வந்து எல்லார் கையிலும் நூல்கள் தரணும். குறிப்பாக இணையத்தொழி படிச்சுக்கலாம்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு புத்தகத்தில் படிக்கிறதுனால ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, அந்த புத்தகத்தை வருடுகின்ற போது ஏற்படுகின்ற அந்த உணர்வு, இவைகளெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நாம் உணர்த்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கணும். அதை நிறைய நூல்கள் இங்கே கா காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. அத்தனை நூல்களையும் வாங்க முடியலனா கூட பிடித்த தெரிவு செய்யப்பட்ட நூல்களை பெற்று மாணவர்கள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பயன்படும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த நிகழ்வு நிகழ வேண்டும் என்ற வேண்டி நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.